என் தம்பி சவுக்கு சங்கரை முடக்க பார்க்குறீங்களா? எதுக்கு felix வீட்டில் ரெய்டு அப்படின்னு seeman பொங்கி எழுந்திருக்கிறாரு. சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருப்பது அவரை எப்படியாவது ஓராண்டாவது முடக்கிவிட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அப்படின்னும் seeman சமீபத்தில் பேசியிருக்கிறாரு. அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டதற்கும் ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலின் எடிட்டர் felix ஜெரால்ட் வீட்டில் ரெய்டு நடத்தப்பட்டதற்கும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். இது குறித்து seeman வெளியிட்டுள்ள அறிக்கையில, ஊடகவியலாளர் felix ஜெரால்ட் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில அவருடைய வீட்டில் சோதனையிடும் காவல்துறையின் செயல்பாடு வெளிப்படையான அத்துமீறல். அவதூறு வழக்கில் கைது செய்யப்பட்டவரின் வீட்டில் சோதனை செய்வதெல்லாம் முழுக்க முழுக்க பழிவாங்கும் நடவடிக்கையை தவிர வேற ஒன்றுமே இல்லை. டெல்லி வரை சென்று ஊடகவியலாளர் felix ஜெரால்டை கைது செய்ததோடு மட்டும் இல்லாமல் சாதாரண அவதூறு வழக்குக்காக அவருடைய வீட்டில் சோதனை செய்கிறது காவல்துறை எதுக்காக? எதற்காக இந்த சோதனை? இது அவரது குடும்ப உறுப்பினர்களையும் அவரை சார்ந்தவர்களையும் பாதிக்காதா? சவுக்கு சங்கர் பேசியதுக்கு felix ஜெரால்டை கைது செஞ்சதே மிகப்பெரிய தப்பு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்போ அவரது வீட்டில் சோதனை செய்வது பாசிச நடவடிக்கை கிடையாதா? ஊடகவியலாளர்கள் சித்திக் காப்பான், ராணா அயூப் ஆகியோர் மீதான அடக்குமுறைக்கு எதிராக பேசிய முதல்வர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில ஊடகவியலாளர் felix ஜெரால்ட் கைது செய்யப்பட்டதற்கு வெட்கப்படணும். அதே மாதிரி அரசியல் விமர்சகர் தம்பி சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருப்பதும் கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பெண் போலீசார் குறித்த அவரது கருத்துக்களுக்காக ஏற்கனவே இந்திய தண்டனை சட்டத்தின்படி வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. அதற்கு அவரை கைதும் செய்திருக்கிறாங்க. இந்த நிலையில தற்போது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு காவல் சட்டம் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். இது அவரை ஒரு வருஷமாவது சிறையிலேயே முடக்கக்கூடிய அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தை தான் பிரதிபலிக்குது. சமூக அமைதியை கெடுக்கிறவங்களையும் சமூகத்திற்கு தீங்கு செய்பவர்களையும் ஏராளமான குற்ற வழக்குகளை கொண்டவர்களையும் முடக்கிறதுக்காக தான் குண்டர் சட்டம்னு ஒன்று கொண்டு வரப்பட்டது. ஆனால் அவதூறு வழக்குகளுக்கும் குண்டர் சட்டத்தை பிரயோகப்படுத்துவது வெளிப்படையான அதிகார முறைகேடு. இதனை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கோவை மத்திய சிறையில் நான் கொல்லப்படுவேன் அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்லியிருக்கிறதும் எனக்கு ரொம்ப அதிர்ச்சி அளிக்குது. சவுக்கு சங்கருடைய கருத்தோடு முழுமையாக முரண்படக்கூடிய அதே நேரத்தில் சிறைக்குள் அவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை கடுமையாக எதிர்ப்பதும் என்னுடைய கடமையாக இருக்கும். அதை ஒருபோதும் ஏற்கவே முடியாது. சவுக்கு சங்கரினுடைய அரசியல் நிலைப்பாடுகளை கருத்தில் வச்சுக்கிட்டு காவல்துறையின் மூலம் நடக்கும் இந்த கொடுங்கோல் செயல்பாடுகளை நம்ம இப்போ அலட்சியப்படுத்தினா நாளை இதே போன்ற வதையும் தாக்குதல்களும் யாருக்கு வேணாலும் நடக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே உணரணும்.
எனவே தம்பி சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை திரும்ப பெற்று அவர் மீது இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை மட்டும் எடுக்கணும். ஊடகவியலாளர் felix ஜெரால்ட் மீதான ஒடுக்குமுறையை உடனடியாக கைவிட வேண்டும்னு தமிழ்நாடு அரசை நாம் தமிழர் கட்சி சார்பில் வலியுறுத்துகிறேன் அப்படின்னு seeman சொல்லியிருக்கிறாரு. சவுக்கு சங்கர் கைதுக்கு பிறகு ஊடகவியலாளர் felix ஜெரால்ட் கைது செய்யப்பட்டதும் அதைத் தொடர்ந்து அவருடைய வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதும் அப்போது அவருடைய மனைவி போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதும் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவிக்கிட்டு இருக்க நிலையில ஊடகவியலாளர் felix ஜெரால்டுக்கு ஆதரவாக seeman வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையும் சமூக வலைதளங்களில் தற்போது அதிக அளவில் பகிரப்பட்டு இருக்கு.